சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி டெட் தேர்வர்கள் கவனத்திற்கு ஆசிரியர் தகுதி தேர்வு நாளை தொடக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஆசிரியர் தகுதி தேர்வு நாளை தொடக்கம். 4.80 லட்சம் ஆசிரியர்கள் எழுத உள்ளனர். அதன்படி பள்ளிகளில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர்களுக்கும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி கட்டாயம். டெட் தேர்வில் தாள் 1 இடைநிலை ஆசிரியர்களுக்கும் தாள் 2 பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் நடத்தப்படுகிறது. டெட் தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்துகிறது. அதன்படி தமிழகத்தில் 2025ஆம் ஆண்டு டெட் தேர்வுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஆகஸ்ட் 11ஆம் தேதி வெளியிட்டது. இந்நிலையில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டவாறு டெட் தேர்வு நாளை, அதாவது நவம்பர் 15 தொடங்குகிறது. அதன்படி முதல் நாளில் டெட் தாள் 1 தேர்வும் இரண்டாவது நாளான ஞாயிற்றுக்கிழமை தாள் 2ஆம் நடைபெற உள்ளன. தாள் 1 தேர்வில் 1,07,370 பேர், தாள் 2இல் 3,73,438 பேர் என மொத்தம் 4,80,808 பேர் கலந்து கொள்கின்றனர். தாள் 1க்கு 367 தேர்வு மையங்களும் தாள் 2க்கு 1241 தேர்வு மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பள்ளிகளில் ஆசிரியர்களாக பணியாற்ற தேவைப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எனப்படும் டெட் எனப்படுவது நவம்பர் 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ள நிலையில் ஹால் டிக்கெட் பதிவிறக்கத்தில் சிக்கல் ஏற்பட்ட தேர்வர்களுக்காக ஆசிரியர் தேர்வு வாரியம், அதாவது டிஆர்பி மாற்று ஏற்பாடுகளை அறிவித்துள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அறிவிப்பு கடந்த ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட்டு செப்டம்பர் 10ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அதன்படி தாள் 1 தேர்வு வரும் நவம்பர் 15ஆம் தேதியும், அதாவது வெள்ளிக்கிழமை, தாள் 2ஆம் தேர்வு அதாவது நவம்பர் 16ஆம் தேதியும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளன. ஹால் டிக்கெட் பதிவிறக்கத்தில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் தேர்வர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இருந்து தங்களது ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டிருந்தனர். இருப்பினும் பல தேர்வர்கள் ஹால் டிக்கெட் பதிவிறக்கம் செய்வதில் சிக்கல்கள் இருப்பதாக புகார் தெரிவித்தனர். குறிப்பாக விண்ணப்பிக்கும் போது பயன்படுத்திய அப்ளிகேஷன் ஐடி, பாஸ்வேர்டு மறந்துவிட்டதாலும் கடவுச்சொல்லை மாற்ற முயற்சிக்கும் போது பதிவு செய்யப்பட்ட செல்போன் எண்ணுக்கு ஓடிபி வந்து சேராததாலும் பல தேர்வர்கள் ஹால் டிக்கெட் எடுக்க முடியாமல் திணறினர். இது தொடர்பாக அவர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கும் புகார்களை அனுப்பியிருந்தனர். மேலும் ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட அறிக்கையில் தேர்வர்களின் தொடர் கோரிக்கைகளை தொடர்ந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்போது ஒரு செய்தி அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 அதாவது 15/11/2025 மற்றும் தாள் 2 16/11/2025 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. தேர்விற்கு விண்ணப்பிக்கும் போது ஏற்படுத்திய அப்ளிகேஷன் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை ஒரு சில விண்ணப்பதாரர்கள் மறந்த நிலையில் இணையதளத்தில் சரியான முறையில் நுழைவுச் சீட்டு, அதாவது ஹால் டிக்கெட் பதிவிறக்கம் செய்ய முடியாததாலும் தற்போது ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தொடர்ந்து கோரிக்கை வைத்ததன் அடிப்படையிலும் தேர்வர்கள் trb.tn.gov.in என்ற இணையதளத்திற்கு சென்று தங்களது தேர்வு கூட நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இவ்வாறு அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்று ஏற்பாடுகள் ஹால் டிக்கெட் பதிவிறக்க முடியாமல் தவித்த தேர்வர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.